ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வவுனியா, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய பிரதேசங்களை உள்ளடக்கி முல்லைத்தீவு மாவட்டமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்த நெய்தல் கடற்பரப்பு அழகிய ஒரு சூழல் இந்த மேடையை அமைத்திருக்கிறார்கள், அரங்கை அமைத்திருக்கிறார்கள் பிரதேச சபையினர். உண்மையில் போரில் நொந்துபட்டு நொந்து வெந்து வாழ்கின்ற ஒரு மக்கள் சமூக கட்டுமானத்தை கலைகளாலும் கருத்தாடல்களாலுமே ஆற்றுப்படுத்த முடியும் என்பது நம்பிக்கை. பல உலக நாடுகளில் அவ்வாறுதான் நடந்திருக்கிறது. இந்த கடற்கரையிலே பொழுதுபோக்குவதற்காக, சுத்தமான காற்றை பெற்றுக் கொள்வதற்காக, மன நிம்மதிக்காக ஒன்று சேருகின்ற இந்த மக்களை ஒரு கருத்தாடல் களமாக மாற்ற வேண்டும் என்று இந்த அரங்கை அமைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் நீளத்தை கொண்டது முல்லைத்தீவுடைய கடற்கரை. மாத்தளன் நீரேரி, நந்திக்கடல் நீரேரி, நாயாறு நீரேரி, கொக்குழாய் நீரேரி, இந்த நீரேரிகள் எங்களுக்கே உரிய சிறப்பினை கொண்டவை. நந்திக்கடல் ஒரு நீரேரி, ஆனாலும் நந்தி கடல் என்றுதான் சொல்லுகின்றோம். பெரிய நீர்ப்பரப்பு கடல், பெரிய வளங்களை அள்ளி குவிக்கின்ற, அள்ளி தருகின்ற, அள்ளி கொட்டுகின்ற ஒரு பரப்பு கடல். நந்திக்கடலையும் நாங்கள் அவ்வாறு தான் அழைக்கின்றோம். ஏனென்றால் நந்தி கடலினுடைய வளம் என்பது எங்கள் அடிப்படை வாழ்வாதாரத்தில் இருக்கிறது. நாயாற்று இறாலுக்கும் நந்திக்கடலின் இறாலுக்கும் அந்த நாச்சுவை பட்டவர்கள் மீண்டும் சுவைக்க தோன்றும் அந்த இறாலினுடைய சுவை. எனவே இந்த நீரேரிகள் எங்கள் நெய்தல் நிலத்தோடு சார்ந்தவை. நாங்கள் பல பிரதேசத்திலே சென்றிருக்கின்றோம். இந்த கடற்கரை திறந்து விட்டிருக்கிறது. இது பொழுதுபோக்கிற்காக அல்லது இந்த கடலை ரசிப்பதற்காக வருகின்றவர்கள், ஒவ்வொரு பௌர்ணமி கூடலிலும் இதில் வந்து கூடுகின்றவர்கள். நாங்கள் அனைவருக்கும் எங்களுக்கு தெரியும், எங்களுடைய கடற்கரை ஒரு அநாகரிகமான நடத்தைகள் கொண்ட கடற்கரையாக எப்பொழுதும் இருந்ததில்லை. நாங்கள் பல இடங்களிலே சென்று பார்த்திருக்கின்றோம். கண்ணால் பார்க்க முடியாத காட்சிகள் கடற்கரையிலே நடப்பதொன்று. ஆனால் இந்த முல்லைத்தீவு கடற்கரை என்றும் காதலை புனிதமாக நேசிக்கின்ற கடற்கரை.